Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்னைக்கு ஒரு பூண்டு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டன் உள்ள ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க ஒரு சிம்பிளாக ஒரு பூண்டு சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பத்து வரமிளகா, பதினஞ்சு பல்லு பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் தக்காளி வதங்க வைப்போம். இந்த பக்கம் திருப்பி போட்டு வதக்குங்க. நாலு பக்கமும் நல்லா திருப்பி போட்டுக்குங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவேன். தக்காளி ஆறட்டும். வதக்கி வச்சிருந்த தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு ஒரு பத்து வரமிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். பதினஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துங்க. இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடுவோம். மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்து வந்துட்டேன். இந்த சட்னியை இப்போ தாளிக்க வேண்டியதான். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பு வச்சுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிருவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கங்க. கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சு வருது. பொரிஞ்சு வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சட்னி அதோட சேர்த்துருங்க. அவ்வளோதான் அவ்வளோதான் ஒரு பூண்டு சட்னி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்லாம். இது இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த பூண்டு சட்னி ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.